நண்பர்களே, இயற்கை இளமை சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. எல்லாரும் எப்படி பார்க்கீங்க? நல்லா இருக்கணும். அதை தான் எப்பயுமே நான் கடவுள்கிட்ட கேட்பேன். நம்ம இன்னைக்கு என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வடவை வத்த குழம்பு செய்ய போகிறோம்ப்பா. வடகத்தில் என்ன வத்த குழம்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வடகத்தில் வத்த குழம்பு மட்டும் கிடையாதுப்பா. நான் இன்னும் ரெண்டு மூணு வெரைட்டிஸ் பண்ணுவேன். இன்றைக்கி உங்களுக்கு ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இது வரைக்கும் யூடியூப்பில் யாரும் போட்டிருக்க மாட்டாங்க, நான் தான் ஃபஸ்ட் டைம் போடுறேன். வடகத்தில் வத்த குழம்பு வைக்கிறதும் சரி, இலுப்ப எண்ணெயில் வந்து வத்த குழம்பு வைக்கிறதும் நான் தான் ஃபஸ்ட் டைம். இலுப்ப எண்ணெய் ஸ்பெஷலாக நான் ஏன் எடுக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே நான் வந்து கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், அதே மாதிரி இலுப்ப எண்ணெய், சில சமயத்தில் வந்து கடுகு ஆயில் கூட போட்டு நான் சமையலில் யூஸ் பண்ணுவேன். நான் வந்து கடுகு எண்ணெயிலையும் சமைப்பேன்ப்பா. ஏன்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே ஒரு ஒரு ஆயிலில் சமைக்கும்போது நமக்கு வந்து ஒரு ஒரு எஃபெக்ட் கொடுக்கும். அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு மாதத்தில் பதினஞ்சு நாள் நல்லெண்ணெய் எடுத்துக்கினா பதினஞ்சு நாளில் வந்து கடுகு எண்ணெய் ஒரு ரெண்டு வாட்டி யூஸ் பண்ணிவிடுவேன், ரெண்டு வாட்டி வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்குவேன். யாரெல்லாம் வந்து இலுப்ப எண்ணெயில் வந்து இது வரைக்கும் சமையல் செய்யலைன்னா தயவு செய்து ஒரு பாட்டில் இலுப்ப எண்ணெய் வாங்கி சமையல் செஞ்சு பாருங்கப்பா. ஏன்னா நீங்கள் யாரெல்லாம் இப்போ சமையலில் வந்து இலுப்ப எண்ணெய் சேர்த்துக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் காலத்துக்கும் முட்டி வலி வராது. முட்டியில் இருக்கிற குழ குழப்பு தன்மை வந்து குறையாமல் பார்த்துக்கிறதுக்கு நமக்கு இலுப்ப எண்ணெயும் இலுப்ப கொட்டையும் நமக்கு வந்து அவ்வளோ ஒரு பெனிஃபிட் கொடுக்கும்பா. அந்த காலத்தில் வந்து வந்து விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணி தான் வடகமே பிசைஞ்சு வைப்பாங்க எங்கள் ஆயா. ஆனால் வந்து அப்போ வந்து இலுப்ப எண்ணெயும் விளக்கெண்ணையும் மிக்ஸ் பண்ணி நம்ம பிடிக்கிற வடகம் வந்து நம்ம காலகாலத்துக்கும் அந்த வடகம் வந்து வேஸ்டே ஆகாது. ஆனால் நான் இப்போ என்னுடைய வடகத்தில் கொஞ்சம் இலுப்ப எண்ணெய் மிக்ஸ் பண்ணி தான்ப்பா நான் பிடிச்சிட்டு இருக்கேன். எங்கள் ஆயா சரிக்கு சரியாக போடுவாங்க. எப்படின்னா நூறு கிராம் வந்து விளக்கெண்ணெய் எடுக்கிறாங்கன்னா இலுப்ப எண்ணெய் வந்து நூறு கிராம் எடுத்து போட்டு அவங்க வந்து வடகம் பிடிப்பாங்க. ஆனால் நான் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டு போட்டு பிடிக்கிறேன். ஏன்னா டக்குன்னு அந்த வாசனை யாருக்கும் பிடிக்காம போயிடுச்சுன்னா நம்ம நல்ல பொருளாக தான் செய்கிறோம், ஆனால் அந்த வாசனை பிடிக்காம போயிடுச்சுன்னா செய்யுதுன்றதுனால ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணி நான் வந்து அந்த வடகத்தை போடுறேன்ப்பா. அதே வடகத்தில் தான் வந்து இன்னைக்கு இலுப்ப எண்ணெய் போட்டு வடகை வத்த குழம்பு வைக்க போகிறோம். அது எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? நான் வந்து உங்களுக்கு ஒன்று ஒன்றா நல்லா சொல்லித்தரப்பா. முதல் ஒரு விஷயம் உங்ககிட்ட நான் காலத்துக்கும் நன்றி சொல்கிறதுக்கும் சரி, என்ன நம்பி நீங்கள் வந்து ஒரு ஒரு வாட்டி ஒரு ஒரு சமையலும் நீங்கள் செஞ்சு பாருங்கப்பா. நான் வந்து வடிகஞ்சி கஞ்சி வச்சுருந்தாலும் சரி, தினையில நான் செஞ்சதாக இருந்தாலும் சரி, நிறைய பேர் என்னை வந்து ஐஸ்கிரீம் கேட்டிருந்தீங்கப்பா. நான் ஆல்ரெடி சிறுதானியத்தில் பால் எடுத்து ஐஸ்கிரீம் ஏற்கனவே நான் ரெண்டு மூணு போட்டிருக்கேன். இன்னும் வருங்காலத்தில் நிறைய செய்யறதுக்கு நிறையா இருக்குது, நான் நிறைய போடுவேன் பாருங்கள். அதே மாதிரி நம்மளோட இலுப்ப எண்ணெயை வச்சு நம்ம இன்னைக்கு செய்ய போகிற வத்த குழம்பு எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே சின்ன வெங்காயத்தில் போட்டுக்கிற வடவும் வந்து கரெக்டாக ஒரு உருண்டை இவ்வளோ பெருசு எடுத்துக்கணும்ப்பா. ரெண்டே ரெண்டு தக்காளி, ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி பருப்பு, ரெண்டு பச்சை மிளகா, தாளிக்கிறது வந்து கருவேப்பிலை, அப்புறமா நம்ம கொஞ்சமாக பெருஞ்சீரகம் தாளிக்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக இந்த குழம்புக்கு வந்து நம்ம வந்து புளி யூஸ் பண்ண போகிறது கிடைப்பா. லெமன் லெமன் நல்லா பெரிய சைஸ் லெமனாக எடுத்து அதை சாறு புழிஞ்சு இப்படி எட்ட வச்சிடுங்க. இலுப்ப எண்ணெயை நம்ம வந்து கரெக்டாக ஒரு குழி கரண்டி அளவுக்கு ஊற்றணும். இலுப்ப எண்ணெயை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி நம்ம செக்கில் வாங்கின எண்ணெயாக இருந்தால் கண்டிப்பாக சூடு பண்ணால் ரொம்ப பொங்கி பொங்கி வரும். அது இப்போ நான் சமைக்கும் போது நீங்களே பார்ப்பீங்கப்பா. அந்த இலுப்ப எண்ணெயை வந்து அடுப்பில் மீடியமில் வச்சு அது நல்லா சூடு ஏறின பிறகு நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட போகிறது ஒரு முழு தேங்காய், அதாவது அரை மூடி தேங்காய் இருக்குல்ல, அது மாதிரி அரை மூடி தேங்காய் எடுத்து நீங்கள் வைக்கிற இந்த குழம்பு, இலுப்பு எண்ணெயில் வைக்கிற இந்த குழம்பு வந்து நாலு பேர் சாப்பிட்றதுக்கு அரை மூடி வச்சுக்கோங்க. ஆறு பேர் எட்டு பேர்னால் ஒரு சின்ன தேங்காவே முழு தேங்காவே எடுத்துக்கோங்கப்பா. ஓகேவா? ஒரு தேங்காய் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல் வந்து இது வந்து பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி பருப்பு, ஒரே ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டே ரெண்டு தக்காளி தான், மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. அப்புறம் நம்ம தாளிக்க எடுத்து வச்சுக்கிற வடகம் வடகம் கரெக்டாக ஒரு உருண்டை போடுங்கப்பா. அந்த ஒரு உருண்டை இவ்வளோ சைஸில் இருக்கும், அந்த சைஸ் போடணும். ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெயை காய்ச்சுறோம். காய்ச்சினோடனே வடகம் போட்டு வடகம் பொரியும் போதே தேங்காய், அப்புறம் முந்திரி பருப்பு, இது மூணுமே அந்த எண்ணெயில் பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம வந்து மிக்சி ஜாரில் வச்சுட்டு தக்காளி அந்த எண்ணெயிலே தக்காளியை வதக்கி விட்டு அதையும் எடுத்து அதில் வச்சு எல்லாமே நல்லா அந்த எண்ணெயில் வதங்கந்து எடுத்து வச்சுக்கணும்பா. முக்கியமாக சொல்கிறேன், இந்த இலுப்ப எண்ணெயில் நீங்கள் வைக்கும்போது அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு ஃபஸ்ட்டு நம்ம வந்து தேங்காய், முந்திரி பருப்பு, வடகம், தக்காளி, அதுக்கப்புறம் இது மூணுத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்து அதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு ஆறின பிறகு மழை மழைன்னு அரைக்கும் போது ஒரு டீஸ்பூன் நம்ம வந்து கார மிளகாய் தூள், கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டு நல்லா தண்ணி ஊற்றி மழை மழைன்னு அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம ஏற்கனவே நம்ம ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு தான் இலுப்ப எண்ணெய் ஊற்றிருப்போம். அப்போ நம்ம வதக்கி எடுத்ததுக்கப்புறம் கண்டிப்பாக வானலில் இலுப்ப எண்ணெய் இருக்கும். அந்த இலுப்ப எண்ணெய் திருப்பி சூடு பண்ணி நாலே நாலு பெருஞ்சீரகம், அதாவது சோம்புன்னு சொல்லுவாங்களே, அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலையை போட்டு பொரிஞ்ச உடனே நம்ம அரைச்சி வச்சுக்கிறத போட்டு ரெண்டு வதக்கு வதக்கி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி ரெண்டு கொதி வந்ததுக்கு அப்புறமா அதில் லெமனை புழியணும். லெமனை புழிஞ்சு விட்டு ஒரே ஒரு கொதி வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்குனிங்கன்னா நம்ம வடவை வத்த குழம்பு சரியாக சூப்பராக ரெடி ஆகிடும். அதே மாதிரி இலுப்ப எண்ணெயில் வைக்கிற இந்த வத்த குழம்பு நீங்கள் எது வரைக்கும் டேஸ்ட் பண்ணியே இருக்க மாட்டீங்க. நான் சேலஞ்ச் வச்சு சொல்லுவேன்ப்பா. ஒரு வாட்டி நான் செய் செய்முறை விளக்கமாக உங்களுக்கு இப்போ சொல்லி கொடுத்துருக்கேன், செய்யறதையும் நான் காமிச்சிடுவேன். ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து இதை சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முக்கியமாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு thank you.
ஃப்ரெண்ட்ஸ், நான் வீட்டில் எப்பயுமே செக்கில் ஆட்டினா இழுப்பு எண்ணெய், வேப்ப எண்ணெய், கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், அதுக்கப்புறம் கடுகு எண்ணெய், இது இத்தனை ஐட்டமும் நான் ஒரு ஒரு பாட்டில் வாங்கி வச்சுக்குவேன். எப்பயாவது எனக்கு வந்து தேவைப்படும் அப்படின்றதுக்கோசமே நான் வச்சுக்குவேன். பாருங்கள், லெமன் வந்து நல்லா மீடியம் சைஸ், நல்லா கொஞ்சம் பெருசாகவே எடுத்துக்கணும். அதே சைஸில் தான் நான் வந்து வடகமும் ஒரு உருண்டை எடுத்துக்கினேன்ப்பா. அதேமாதிரி உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி தேங்காய் வந்து சில்லையாக நான் எனக்கு ஈஸியாக இருக்குன்றதுனால நான் சில்லையாக எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு நீங்கள் திருவி எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் பாருங்கள், ஒரு குழிக்கரண்டி நிறையா வந்து இழுப்ப எண்ணெய் ஊற்றிருக்கேன்ப்பா. இழுப்ப எண்ணெயில் நம்ம வந்து இந்த குழம்பு செய்கிறோம், நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் செயல்முறை விளக்கம் ஏற்கனவே உங்களுக்கு வீடியோவில் சொல்லிட்டேன்ப்பா. முந்திரி பருப்பு போட்டாச்சு, அதுக்கப்புறமா வந்து தேங்காய் போட்டாச்சு. இது கூட இப்போ நீங்கள் தேங்காய் திருவிருந்தீங்கன்னா தேங்காவும் போட்டுங்க. பாருங்கள், இழுப்பு எண்ணெய் ஒரு குழிக்கரண்டி ஏற்கனவே நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன்ப்பா, அதனால் உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தெரியும். நான் சொன்னேன் இல்லைங்களா, இழுப்ப எண்ணெயில் நம்ம சமையல் செய்யும்போது வந்து இந்த மாதிரி தான் பொங்குன்னு சொல்லிட்டு பொங்குச்சா. இப்போ நம்ம வந்து முந்திரி பருப்பு போட்டாச்சு, தேங்காய் போட்டாச்சு. அதுக்கப்புறமா வந்து நம்ம ஒரு உருண்டை சைஸில் நம்ம எடுத்து வச்சுருந்த வடவும் போட்டாச்சு, பொரியுதுப்பா. இந்த இழுப்பு எண்ணெயில் நம்ம சமைக்கும் போது நல்லா ப வெள்ளையாக தெரியும், நம்ம கடுகு பொரிஞ்சாலும் நமக்கு தெரியும், எல்லாமே தெரியும். ஆனால் இழுப்பு எண்ணெயை பொறுத்த வரைக்கும் நுரை அதிகமாக வர்றதுனால சீக்கிரமாக வதங்கிறது தெரியாதுன்றதுனால தான் நான் சிம்மில் வச்சு உங்களை வதக்க சொன்னேன்ப்பா. இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் வதக்கியாச்சு. ஒரு கொஞ்சம் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கார மிளகாத்தூள், கல்லுப்பு எல்லாம் போட்டு மழை மழைன்னு அரைச்சாச்சு. இழுப்பு எண்ணெயில் குழம்பு வச்சு சாப்பிட்டா நம்ம வயிறு மொதல் க்ளீனாகும். நீங்கள் நினச்சிக்காதீங்க, ஐயோ நம்ம இந்த இதில் சாப்பிட்டோம் அதனால தான் நமக்கு வயிற்றுல ரெண்டு வாட்டி பாத்ரூம் போனோம் அப்படின்னு நினைக்காதீங்க. வயிறு ரொம்ப க்ளீனாகி வயிற்றுல இருக்கிற அழுக்கம் மொதல் வெளியில் எடுக்கிறது தான் இழுப்பு எண்ணெயோட வேலை. இப்போ வந்து நம்ம எண்ணெயில் வந்து கொஞ்சமாக பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, பச்சை மிளகா இது எல்லாமே போட்ட பிறகு நம்ம அரைச்சி வச்சதை வந்து போடணும். நான் வந்து பெருங்காயத்தை சொல்ல மறந்துட்டேன்பா. பெருங்காயம் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. தூளாகவும் போட்டுக்கலாம். கட்டியாக இருக்கும்போது நீங்கள் எண்ணெயில் ஃபஸ்ட்டே பொரிக்கும் போது பொரித்து அரைச்சிக்கிட்டிங்களா, அப்போ அரைச்சிக்கோங்க, சரியாக இருக்கும். என்கிட்ட தூள் பெருங்காயம் இருந்தது நான் போட்டுட்டேன்ப்பா. இதுதான் நம்ம செயல்முறை விளக்கம். நம்ம பாருங்கள், இதில் வேறு எதுவும் சேர்க்கலப்பா. இப்போ புரிஞ்சுதுங்களா? இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். அதனால் எண்ணெய் நம்பி ஒரு வாட்டி இதே மாதிரி வடவை வத்த குழம்பு வச்சு நீங்கள் சாப்பிடுங்க. இதுக்கு சைட் டிஷ் வந்து நல்லா வத்தல் வறுத்து வச்சுங்க. இல்லைன்னா புளிப்பாக இருக்கிற ஊறுகாய் ஏதாவது யூஸ் பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இது நீங்களே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த எலுப்ப எண்ணெயில் நீங்கள் லெமன் பாருங்கள், ஒரு லெமன் புழிஞ்சு வச்சுருந்தேன், அதை வடிகட்டியாச்சு. லெமன் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாதுப்பா. ஒரு கொதி வந்தோடனே கொத்தமல்லி போட்டு இறக்குனிங்கன்னா நம்மளுடைய வடகை வத்த குழம்பு ரெடி. ஒரு வாட்டி இதேமாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank.